வணக்கம் மக்களே, நாங்கள் வந்து VKT Tamil media Vanni தொலைக்காட்சி மூலமாக ஒரு குடும்பத்தை சந்திக்க வந்திருக்கிறோம். என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவங்க நான் கேள்விப்பட்டோம். இப்போ அவங்க வந்து ஒரு குடும்பத்தால் கலைக்கப்பட்டு உருவாகலால் தள்ளப்பட்ட நிலையில் ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு வாழ துப்புரவாகி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் உள்ளுக்க போய் அவங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி அவங்கள்ட்டயே கேட்டு அவங்களோட பிரச்சனையில நாங்கள் கண்டறிவோம். வாங்க பார்ப்போம். தம்பி வணக்கம் ஐயா.
வணக்கம் அக்கா.
நாங்கள் வந்து VKT Tamil media Vanni தொலைக்காட்சி மூலம் வந்திருக்கிறோம். நாங்கள் உங்களோட பிரச்சனையை அறிஞ்ச நாங்கள் வெளியில் அதான் உங்களை ப என்ன உங்களோட பிரச்சனை, நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கிறீங்கன்றத கண்டறிஞ்சு அதுக்குரிய காரியங்களை செய்வோம் மட்டும் வந்திருக்கிறோம். உங்களோட பிரச்சனையில சொல்லுவீங்களா? என்ன நடந்தது, உங்களுக்கு என்ன இப்போ தேவை, என்ன நிலையில் இருக்கிறீங்கன்னு சொல்லுவீங்களா?
ஆமாக்கா, பிரச்சனை இல்லை. ஆ, நாங்கள் ரெண்டு பேர் ஆக்கலக்கா.
நீங்கள் எத்தனை பேர் ஆக்கள்?
புள்ள உண்டு, சின்ன புள்ள, கைப்புள்ள ஒன்று இருக்குது.
கூட்டுக்காம்ப வச்சுட்டு கதைங்க,
சின்ன கைப்புள்ள ஒன்று இருக்குக்கா.
சவுண்டாக கதைங்க.
சின்ன கைப்புள்ள ஒன்று இருக்குது. அடுத்து நானும் ஒய்ஃபும் தான் வந்து. எனக்கு சரியான கூ- தொழில் இல்லை, கூலி தொழில் தான் செய்கிறேன் நான்.
ஆ ஆ
எந்த நாளும் வேலை வராது, கஷ்டம்தான். சாப்பாட்டுக்கும் கஷ்டம், வீடு இல்லை இருக்கிறதுக்குரிய.
இப்போ நீங்கள் இப்போ எப்போ வந்த நீங்கள் இங்கே? எத்தனை மணி போல் வந்த நீங்கள்?
நாங்கள் இன்றைக்கு வந்தாக்கா காலையில் பத்து மணி போல் வந்து நாங்கள்
ஆ, என்ன உங்களோட சொந்த இடத்துலேருந்து திறத்துப்பட்டு வந்த நீங்களா?
இப்போ சொந்த இடத்துலேருந்து பிரச்சனை திரட்டி கொடுத்தாங்க. வீடு வாசல் இல்லை, எனக்கு உதவி ஒன்றும் இல்லை, வேலை எதுவும் இல்லை, கஷ்டம்.
ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க எங்கள்கிட்ட?
உங்களுக்கு
எங்களுக்கு அந்த நாள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சாப்பாடுகளுக்கு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு ஒரு இதுக்கு தந்தால் நல்லா.
அதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ம்.
இப்போத்தைய சூழ்நிலையில் உங்களுக்கு இது வேணும்.
ஓ.
சரி, நீங்கள் இப்போ இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு சொந்தம் இல்லை, வேறு ஆக்கள வீடு.
சொந்தம் இல்லை, எங்களுக்கு இல்லை,
வேறு ஆட்கள் வீடு.
ம்
அது வாடகைக்கு தான் இருக்கிறோம்.
சரியா. சரி, இன்றைக்கு என்ன சாப்பிட்ட நீங்கள்? என்ன சமைச்ச நீங்கள்?
இன்றைக்கு ஒன்றும் சமைக்கலக்கா, ஒரு பிளேண்டி மட்டும் தான் வச்சு குடிச்சிட்டு பிஸ்கட்டோட சாப்பிடல
அப்போ இன்றைக்கு ஒரு சாப்பாடும் இல்லை. ஆ,
சாப்பிடல கண்டு கொண்டும் பிளேண்டி மட்டும் தான் வச்சு ஒரு பிஸ்கட் வைக்கிற வேண்டி சாப்பிட்டு போட்டு குடிக்க.
அப்போ இரவைக்கு என்ன சாப்பாடு?
இதை வைக்க இந்த நீ மாமா மாமாக்கள் ஆட்டையும் கேட்டு இந்த ஆட்டையும் கைமாறி எடுத்தால் தான் காசியல் கடனுக்கு அமௌண்ட் வேலை இல்லை இன்றைக்கு.
ஆ
இந்த ஒரு கிழமையாக வேலை இல்லை தொடர்ச்சியாக.
ம் ம் சரி, நாங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற நிலைமையில பார்ப்போம். உள்ளுக்குள்ளே எப்படி நிற்கிறீங்கன்னு சொ எப்படி இருக்கிறீங்க, என்ன பார்ப்போமா?
பார்க்கலாம்க்கா, வாங்க, பிரச்சனை இல்லை.
வணக்கம் தமிழ் எங்கள் மக்களே. என்னென்னு சொன்னால் அவங்களோட நிலைமை வந்து கடும் ஒரு கஷ்டத்துக்குள்ளே இருக்குது. எங்களோட இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. நாங்கள் அவங்க எப்படி உள்ளுக்குள்ளே அவங்களோட வீடு இப்படி இப்போ தான் வந்தவங்களா மட்டும் நான் கேள்விப்பட்டு வந்தேன். நான் அவங்களோட நிலைமையை கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பார்ப்போம். ஓ சா இன்றைக்கு சமைக்கலையாம் அவங்க. ஆ, யாரோ பான் வண்டி வந்திருக்காங்களா?
ஆமாக்கா.
சரி, இந்த வீட்டுக்குள்ளே எந்த விதமான இதுகளும் இல்லைனே, சொந்த வீடு இல்லாதபடியா?
இல்லைக்கா.
ம் சரி. புலம்பெயர்ந்திருக்கிற ஈழத்தமிழ் மக்களே, இந்த நிலைமையை முழுமையாக உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு அவங்க மதியம் கூட சாப்பிடலையாம். அவங்களோட சூழ்நிலை மிக மோசமாக இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் முழுமையாக பார்த்து இந்த பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்து தருமாறு நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிள்ளைகள நிலைமையை நீங்கள் சீக்கிரமாக இந்த பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே இதே வீடியோவை போல் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெயின் கோட் வேணும் பள்ளிக்கூடத்துக்கு போடுறதுக்கு. வெள்ளச்சட்டி எல்லாம் பழுதாகும். என்ன ரைட், நான் பிள்ளைகளுக்கு ரெயின் கோட் வேண்டியதெல்லாம் கொப்பி பென்சில் பேனைகள் எல்லாம் இருக்குதானே? சித்திர கொப்பி யாருக்கும் தேவையோ? ஆ யாருக்கும் வேணுமோ? கிடக்கு விட்டதெல்லாமா உங்களுக்கு கொப்பிகள் இல்லைன்னு சொன்னால் இந்த அண்டியோட தொடர்பு கொண்டு கதையுங்க. உங்களுக்கு கொப்பியல் பேனைகள் பென்சில்கள் வேண்டியதெல்லாம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தருக்கும் ஐஸ்கிரீம் வேண்டி தெரியல, மழை டைம் தானே. ரைட், அதால இன்றைக்கு நான் ஐஸ்கிரீம் வேண்டி தெரியல. இஞ்சி பாப்பா பிள்ளைக்கு என்ன நடந்த வேண்டில்லை? ஆ
ஆ.
பிறப்பிலேருந்து ஒரு கண் பார்வை.
ம். ம்.
எத்தனாவது படிக்கிறீங்க? நாலாம். உங்களுக்கு ரெயின் கோட் வேண்டியதெல்லாம் சரியா? புலம்பெயர்ந்த உறவுகள் யாராவது ஒரு குழந்தைகள் இருந்தீங்களா, என்ன தொடர்பு கொள்கிற குழந்தைகள், இவைகளுக்கு ஒரு ரெயின் கோட் பண்ணுற ஒரு முப்பது புள்ளிகள். இவைகளுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு அவன் வெள்ளைச்சட்டை அவன் வெள்ளை யூனிஃபார்ம்கள் எல்லாம் இந்த கிரவல் தூசுகள் அடித்து பாட்டாக்கள் தட்டி இப்படி நடக்கிறதால வந்து அவைகள் தங்களுக்கு ஒரு ரெயின் கோட் பண்ணி தரட்டுமா? தாங்கள் டியூஷனுக்கு போகிறதுக்கும் குடையை காட்டி ஒரு ரெயின் கோட் நல்ல மண்டு கேட்கிறோம். இந்த ரெயின் கோட் உதவி ஒன்று புலம்பெயர்ந்த உறவுகள் எனக்காக ஒரு உதவி ஒன்று செய்து இந்த குழந்தைகளுக்கு வேண்டி கொடுங்க. அதுக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்க. முப்பது பிள்ளைகள்லாம் ரெயின் கோட் எல்லாம் பெரிய அமௌண்ட் வராத, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான். நீங்கள் எல்லாம் பிள்ளைகளை எல்லாம் வெளிநாடுகளில் காருகளில் கொண்டு போய் பள்ளிக்கூடங்களுக்கு விடுவியல். ஆனால் இந்த குழந்தைகள் எல்லாம் நடந்து தான் பள்ளிக்கூடம் போகிற, தங்களுக்கு ஒரு ரெயின் கோட் வேண்டி தர சொல்லி கேட்கிறோம். இந்த உதவி இருக்கா செய்து விடுங்க.
வேறு ஒன்றும் என்ற புலம்பெயர்ந்த உறவுகள்கிட்ட குழந்தைகள்கிட்ட நான் கேட்கல, இது இவ்வளோதான். ஓகே, வேறு.
இது தீனி வாங்கி தந்து பத்தில் தீனி இல்லாமல் செத்து போய் தண்ணி அவ்வளோ கடையும். அதை நான் அவ்வளோ வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கண்ணா.
பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர்ந்த ஈழத்தமிழ் மக்களே, இந்த குடும்பத்துக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களுடைய நிலைமையை அறிஞ்சு இவர்களுக்கு உங்களால் முடிந்ததை செய்து கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.